B N C நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக நிர்வாகியும் அரசியல் விமர்சகருமா இருக்கக்கூடிய Pongalur Manikandan சார் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட இப்ப தமிழகத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ தமிழகத்தையே குலுக்கிக்கிட்டு இருக்க ஒரு சம்பவம், மக்கள் மனசுல நீங்காத துயரத்தை பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் கரூர்ல நடந்த தவெக மாநாடு. இந்த மாநாட்டுல பல மக்கள் இறந்திருக்காங்க. ஒரு மூன்று நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு அந்த தவெகவோட தலைவரா இருக்கக்கூடிய விஜய் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள்?
இல்லை, முதல்ல திரு விஜய் அவர்கள் நடந்த ஆபத்து குறித்து முழுமையாக உணரவில்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா மிக மிகப்பெரிய நெருக்கடி உருவானது. அதன் மூலமாக பல நெருக்கடிகளை மக்கள் சந்திச்சாங்க. மக்கள் சிதறி ஓடினாங்க. சிதறி ஓடுக்கு முன்பாக தடியை நடத்தப்பட்டது, ஆம்புலன்ஸ் வந்தது. இப்படி பல காரணங்களை சொன்னாலும் அங்கே நடந்தவற்றை உள்வாங்கிக் கொண்டு இனிமேல் நடக்காமல் மக்களை தற்காப்பது எப்படி என்பதை பற்றி உணரவே இல்லை. இது அந்த வீடியோவை உணர்த்துது. ஏன்னா அரசாங்கம் என்ன ரெண்டு வகையிலும் தவறு தான். ஒன்று, திரு விஜய் அவர்கள் தரப்பிலும் மிகப்பெரிய தவறு இருக்கிறது, அரசு தரப்பிலும் தவறு இருக்கிறது. இருவருமே நியாயம் நியாயமாக பேசக்கூடியவர்கள் அல்ல. நியாயமாக பேசினா ஒப்புக்கொள்ள முடியாது. ஏன்னா பாருங்க, அரசு தரப்புல விளக்கு நிறைய தர்றாங்க. இப்போ ஏற்கனவே என்ன நடந்துன்னு பார்த்தோம், அதன் விளைவாக மக்கள் இறந்தாங்க. ஆனா ஒரு ஆணையத்தை நியமிக்கிறீங்க, ஒரு நபர் ஆணையம். அந்த ஆணையம் நியமித்த பிறகு அரசு தரப்பிலிருந்து ஒரு வருவாய்த்துறை செயலாளர் விளக்கங்களை கொடுக்கிறார். அது விளக்கம் அல்ல, இப்படித்தான் நடந்தது என்று வாக்குமூலமாக அறிவிக்கிறார். அப்போ இது எப்படி இந்த இந்த ஆணையம் வந்து விசாரிக்குங்க?
சார், நீங்க சொன்ன மாதிரியே தான் ஆஹ் நம்ம தமிழக அரசு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த சம்பவத்துக்கு யார் உண்மையான காரணம் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக முன்னாள் நீதிபதியா இருந்தவங்களை வந்து அவங்க தலைமையில வந்து இந்த விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனா இப்ப அவசர அவசரமா விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறமா அருணா ஐஏஎஸ் செய்தி தொடர்பாளர்களை சந்திச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த விசாரணை ஆணையம் முழுமையாக ஒவ்வொரு துறை வாரியாக சந்தித்து பேசி, மக்களை சந்திச்சு பேசி, பதிலை சந்திச்சு பேசி அந்த ஆணையம் விரிவான அறிக்கை தர வேண்டியதுதான் கடமை. அதை செய்ய போகுது. அப்போ முந்திரிக்கொட்டை மாதிரி முந்திக்கொண்டு செய்தி தொடர்பாளர் ஆளுங்கட்சி கட்சி அரசியல் கட்சி இருக்கிற மாதிரி ஒரு செய்தி தொடர்பாளர் நினைத்துக் கொண்டு ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரி இப்படித்தான் நடந்தது, தடியடி நடத்தவே இல்லை, அப்ப இந்த மாதிரி தவறு பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா இது எந்த விதமான நியாயத்தை மக்களுக்கு அளிக்குங்க? ஏன்னா முதல்ல அதாவது ஸ்கொயர் ஃபீட்டா சொல்றாங்க, பத்தாயிரம் பேர் தான் எழுதி கொடுத்தாங்க. இருபது பேர்த்துக்கு ஒரு காவலர் நியமிச்சோம்.
நாம இப்படியெல்லாம் நீங்க விழாவாரியா இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்போ எதையோ மூடி மறைக்க அரசும் முயற்சிக்கிறது. தவறுகளை பற்றி நடந்த தவறுகள் எப்படி என்பதை உள்வாங்க விஜய் தரப்பும் தவறுகிறது. மொத்தத்தில் பாதிக்கப்படுவது அப்பாவிகள் தான். அப்ப இங்க அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தான் மிக சரியாக, ஒரு நேர்த்தியாக, ஒரு பக்குவமாக பேசியிருக்கிறார். அதாவது அவர் மட்டும் இந்த பிரச்சனையை கையில் எடுக்காவிட்டால் நிச்சயமாக இது வேறு மாதிரி திசை திருப்பி விஜய் தரப்பு மீது மட்டும் சாஞ்சு போயிருக்குங்க. இப்போ அரசு செய்த தவறும் வெளிவருது, மக்கள் பேசுறாங்க, விஜய் தரப்பும் செய்த தவறை உணரவில்லை என்பதை மக்கள் உணர்றாங்க. அப்போ இந்த நிலைப்பாடு என்பது பொதுவாக இனிமேல் அரசியல் கட்சிகள் ஒரு மிகப்பெரிய பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், பொதுமக்களும் இதை ஒரு மிகப்பெரிய பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எதிர்கட்சி எடப்பாடியார் மூலமாக நிறுவனமாயிருக்குங்க.
சார், எப்பவுமே முன்னுக்கு பின் முரணாவே இந்த விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்குது இல்ல சார்? அண்ணாமலை அவர்கள் வந்து இலங்கையிலேருந்து கரூருக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு அவர் சொல்லியிருந்தாரு, இது மாதிரி வந்து முழு பொறுப்புமே தமிழக அரசு மேலதான் இருக்கு, ஏன் காவல்துறைக்கு தெரியாதா, அங்க வந்து எவ்வளவு பேர் வந்து பணியில இருந்திருக்கணும், டிஜிபிக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் கேட்டிருந்தாரு.
இல்லைங்க, அதாவது தொடக்கத்திலிருந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் நடைபெறும் அந்த நிமிடத்திலிருந்து, அதாவது தடியடி நடத்தப்படுகிறது, ஆம்புலன்ஸ் வருகிறது, உடனடியாக அங்கே மருத்துவமனைக்கு செலவை கொண்டு செல்லப்படுறாங்க, உடனடியாக செந்தில் பாலாஜி போறாரு, சென்னையில் இருக்கிற மாசு உடனே ரயில் ஏறாது, உடனே முதலமைச்சர் அறிக்கை வருகிறது, உடனே வெளிநாட்டில் இருக்கிற உதயநிதி வர்றேன்னு சொல்றாரு, அப்போ உடனடியாக பத்து லட்சம் அறிவிக்கப்படுகிறது. இப்படி எல்லாமே உடனே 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 போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுகிறது. அப்போ உண்மையில் நடந்தது என்ன, யார் செய்த தவறு? நாற்பத்தொரு பேர் இறந்துட்டாங்க, நாற்பது குடும்பம் போயிருக்குது, இதுக்கு யார் பொறுப்பு என்பதை பற்றி யாருமே கவலைப்படல. அரசும் இது வந்து வதந்திகளை பரப்பாதீர்கள். வதந்தி யார் பரப்புனா? தமிழ்நாடு முழுவதும் மாணவர் சங்க பெயர்ல, மாணவர் பேரவைங்கிற பேர்ல போஸ்டர் அடித்து ஒட்டி விஜயை கைது செய்ய வேண்டும்ங்கிற ஒரு பக்கம் செய்தி, இன்னொரு பக்கம் அந்த கட்சி நிர்வாகிகள் கைதுங்கிற செய்தி பரப்ப வருது, இன்னொரு பக்கம் அரசு தரப்புல ஒரு சார்பா பொய்யான செய்தி பரவுறீங்க. அப்போ மா சுப்பிரமணியம், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இப்படி ஒவ்வொருவரும் முன்னுக்கு பின் முரணாக அறிக்கையை வெளியிட்டு இதை அரசியல் செய்வதற்காக பயன்படுத்துறாங்க. எதிர்கட்சி தலைவர் பழி போடுறாங்க. எதிர்கட்சி தலைவர் மிக கண்ணியமாக, மிக நேர்மையாக, மிக நேர்த்தியாக அந்த இடத்துல வந்து பார்வையிட்டு விட்டு அந்த அரசியலே வேண்டாம், இங்கே நிர்வாக ரீதியான ஏற்பட்ட தவறு தான் என்பதை அது பத்தொன்பது சொல்றாரு. ஆனால் ஆளும் தரப்பு நடந்து கொண்ட ஒவ்வொரு விதமும் அப்பட்டமான அரசியல் தான் இருக்கிறது. இன்றைக்கும் அது குறித்து அச்சம் தான் இருக்குது. ஏன்னா இறந்தவர்கள் குறித்து இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணான்னு சொல்றாங்க. இப்போ ஒரு விதிமுறை இருக்குது, இரவு நேரம், அதாவது சூரியன் அஸ்தமனம், சூரியன் உதயம், இந்த இடைப்பட்ட நாட்கள்ல போஸ்ட்மார்ட்டம் செய்யும் விதி இருக்குது. இந்த விதியை பின்பற்றவில்லை என்பது தெரியும். போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு முடிச்சுட்டாங்க.
சார், எடப்பாடியார் வந்து இப்போ ஒரு அறிக்கை விட்டிருக்காரு, எதுக்கு அவசர அவசரமா முன்னுக்கு பின் முரணாவே வந்து தமிழக அரசு செயல்பட்டு இருக்கு, நீங்களே ஒருத்தர் தலைமையில விசாரணை குழுக்கு ஏற்பாடு பண்றீங்க, அப்புறம் எதுக்கு திடீர்னு நீங்க வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
இல்ல அப்படியே வச்சுக்கோங்க, இல்ல, நான் அதை தவறாக நினைக்கல, அப்படியே வச்சுக்கோங்க. அதாவது இந்த சம்பவம் குறித்து யாரும் வதந்திகளை பரப்ப வேண்டாம், அரசியல் செய்ய வேண்டாம் என்று முதலமைச்சர் சொல்ல வேண்டிய அவசியம் என்னங்க? யார் அரசியல் பண்ணா, யார் வதந்தி பரப்புனா? அப்போ நீங்களாகவே இப்போ திரு விஜய் குறித்து உங்கள் பகுதியில் கனிமொழி உட்பட, மாசு உட்பட, அன்பில் உட்பட ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒரு தரப்புல அந்த கட்சி குறித்து கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்கள் தான் காரணம், இதை செய்யல அதை செய்யல. அதாவது விஜய் மிக தாமதமாக வந்தது மிகப்பெரிய தவறு, மக்களை காக்க வைத்து தவறு, குறிப்பிட்ட இடம் வந்து பேசுவதற்கான நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டு தவறு. சில தவறுகள் விஜய் விஜய் தரப்புல ஒரு கட்டுப்பாடு உருவாக்கல, தொண்டைகளை கட்டுப்பாடு உருவாக்கல. ஆனால் அந்த இடம் வந்து ஆபத்து என்று பொதுச் செயலாளரமோ அந்த நிர்வாகியிடமோ காவல்துறை தெரிவித்திருந்தால் இவர்கள் இடத்தை மாற்றிருக்க வேண்டும், அதை ஒத்தி வச்சிருக்காங்க. அப்ப இதையெல்லாம் விஜய் தரப்பு செய்யல. ஆனா ஆளும் தரப்பு அந்த இடத்தை தான் ஒதுக்குவோம் என்று ஒதுக்கிவிட்டு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து நடக்கும் என்றும் சொல்லிக்கொண்டே ஒப்படைச்சின்னு சொன்னா பாதிக்கப்படுறது தமிழ்நாட்டு மக்கள் தான். நீங்க பழி வாங்குறது அரசு விஜய் அல்ல, அரசு கட்சி அல்ல, பலியானது அப்பாவி மக்கள். எனவே நீங்கள் அரசு செய்தது மிகப்பெரிய தவறு, விஜய் தரப்பு செய்தது மிகப்பெரிய தவறு.
ஆ கரெக்டு தான் சார். ஆஹ் இங்கே பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து அங்க இருந்த மக்கள், கரூர் மக்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் இந்த வந்து நானூறு பேர் ஐநூறு பேர் போட்டதா வந்து நீங்க சொல்றாங்க, ஆனா அதெல்லாம் கிடையாது, ஒரு ஐம்பது காவலர்கள் கூட இந்த இடத்துல இல்ல அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய கரூர் மக்களே சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் செய்தியாளர்கள் போய் அந்த இடத்த வந்து வீடியோ எடுக்கும் போதும் கவரேஜ் பண்ணும்போதும் அவங்க கிட்ட ஒரு பேட்டி அளிக்கும் போது அவங்க இந்த மாதிரி ஒரு பதில் வந்திருக்கு சார்.
மேடம், நீங்க அதிமுக பொதுச் செயலாளர் கலந்து கொண்ட பல நிகழ்ச்சியில் நானும் போயிருந்தேன். நீங்க ஐம்பதுங்கிறீங்க, காவலர்களே இல்லை, ரெண்டு பேர் மூணு இருந்தாங்க. இப்போ ஒரு ஏடிஜிபி அப்பட்டமா சொல்றாரு நூத்தி முப்பத்தி ஆறு பேர் போகிறாங்க அதிமுக பொதுச் செயலாளர். எப்படிங்க இது? நீங்க உணர்ச்சி வசப்படுகிற கூட்டம் கொஞ்சம் எப்பவுமே இருக்குங்க, பக்குவப்படுற கூட்டம் எப்பவுமே இருக்கு, பெண்கள் கூட இருக்குங்க. அப்போ வயது முதிர்ந்த நிறைய பேர் இருப்பாங்க. இதுல உணர்ச்சி வசப்படுறது கொஞ்சம் பேர் இருந்தாலே மொத்த கூட்டம் கலைச்சிருவாங்க. அப்போ இதுக்கு எப்பவுமே மிகுதியான காவல்துறை பாதுகாப்பு அவசியம்ங்க. எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நிச்சயமா பாதுகாப்பு போட வேண்டிய. இப்போ பத்தாயிரம் பேர் வருவாங்க எழுதி கொடுத்தான்னு சொல்றீங்க, விஜய்க்கு அப்ப எப்படி பொதுமக்கள் பார்க்க வருவான்னு தெரியாதா? உளவுத்துறை வந்து அப்படியே நம்பிருக்காது. இப்ப நான் ஆயிரம் பேர் வருவாங்க எழுதி கொடுத்து போட்டு ஒரு லட்சம் என்ன பண்ணுவீங்க? இது ஒரு சாக்காடுங்க. அதாவது கூட்டம் எழுத்து மூலமா கொடுங்க வாங்குறது பாதுகாப்புக்காக, வாங்கி வருவது பழி, ஏதாவது சம்பவம் ஆயிடுதுன்னா பழி போடுறதுக்கு பயன்படுத்துது. அது இங்க கூட்டம் வந்துங்க அந்த இடத்துல வந்து மிக குரலான எங்கேயுமே வண்டி வாகனம் மக்கள் அசமான திருப்பி ஓடுறதுக்குள்ள வழியே இல்லை. அந்த வேலாயசாமிபுரத்துல அந்த சம்பவம் நடந்த ஒரு அருகாமையில எங்க உறவு வீடு ஒன்று இருக்குது. அவர் எங்கிட்ட பேசினார். அதாவது பல பேர் அங்க தாக்கு பிடிக்க முடியாம அடி தடியை நடத்திய பிறகு தாக்கு பிடிக்க வீட்டுக்கு ஓடி இருக்காங்க வீட்டுக்குள்ள.
அப்போ அந்த தடியடி நடத்திய பிறகுதான் மிகப்பெரிய அசம்பாவிதம் பெரிய அளவு மாறி இருக்குது. முன்கூட்டியே சில சில மயங்க வந்துட்டாங்க. அப்போ இது எல்லாம் வந்து மூடி மறைப்பதற்கு அரசு முயற்சிக்கிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நான் வந்து இது அதாவது இவங்க பின்னாடி இருந்தாங்க அவங்க இருந்தாங்கன்னா சொல்லி அரசியல் பேச விரும்பல. ஆனால் அப்பாவி நாற்பத்தோரு பேர் உயிர் போனதுக்கு அரசியல் அரசினுடைய அலட்சிய போக்குதான் காரணம். காவல்துறையை காவல்துறை தப்பு சொல்ல மேடம். இதே காவல்துறை அத்திவரதர் நிகழ்ச்சியில பல லட்சம் பேர் கலந்து கொண்டாங்க. அதாவது அது முப்பது நாற்பது வருஷத்துக்கு ஒரு நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில பல லட்சம், ஒரு நாள் வந்து மூன்று லட்சமே வந்தாங்க. அன்னைக்கு எடப்பாடி ஆட்சி. இதே காவல்துறை வந்தது, வேற காவல்துறை அமெரிக்காவில வரல. காவல்துறை வந்து எல்லாம் ஒண்ணுதான், அவன் தவறான கிடையாது. அதை நிர்வகிப்பவரிடத்தில் மட்டும்தான் குறைபாடு. இது முதலமைச்சர் ஸ்டாலினால் இந்த காவல்துறையை சரியாக நிர்வகிக்க முடியவில்லை. அரசின் தோல்வி, இது காவல்துறையின் தோல்வி அல்ல. எனவே அப்பட்டமான ஒரு அரசியல் கொலையாக இது நடந்திருக்கிறது. உள்ளபடியே இந்த தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழுக்கு.
சார், இந்த ஒரு புரிதல் தான் மக்கள் கிட்ட இல்லாமலே இருக்கு இன்ன வரைக்குமே. ஆஹ் தவெக காரணம் திமுக காரணம்னு சொல்றாங்களே தவிர அது உண்மையான காரணங்கள் என்ன அப்படின்றது ஒரு புரிதல் இல்லாம இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக தான் உங்க கூட இந்த ஒரு கலந்துரையாடலுக்கே நாங்க வந்திருந்தோம். எவ்வளவு நேரம் தாமதமானாலும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.